இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் பதினாறு முதல் பதினெட்டு முடிய. அக்காலத்தில் மக்கள் கூட்டத்தை நோக்கி இயேசு கூறியது: எவரும் விளக்கை ஏற்றி அதை ஒரு பாத்திரத்தால் மூடுவதில்லை, கட்டிலின் கீழ் வைப்பதுமில்லை. மாறாக உள்ளே வருவோருக்கு ஒளி கிடைக்கும்படி அதை விளக்கு தண்டின் மீது வைப்பர். வெளிப்படாது மறைந்திருப்பது ஒன்றுமில்லை, அறியப்படாமலும் வெளியாகாமலும் ஒளிந்திருப்பதும் ஒன்றுமில்லை. ஆகையால் நீங்கள் எத்தகைய மனநிலையில் கேட்கிறீர்கள் என்பது பற்றி கவனமாயிருங்கள். உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து தமக்கு உண்டென்று அவர் நினைப்பதும் எடுத்து கொள்ளப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், எவரும் விளக்கை ஏற்றி அதை ஒரு பாத்திரத்தால் மூடுவது கிடையாது. ஆம், விளக்கு என்பது தன்னை கரைத்து கொண்டு மற்றவர்களுக்கு ஒளி கொடுக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மின்சாரம் கண்டுபிடிக்கப்படாத அந்த காலத்திலே இந்த ஒரு வார்த்தையை பேசுகிறார். விளக்கு ஒளி இர இரவு நேரத்திலே மிகவும் மக்களுக்கு ஒரு பயனுள்ள நிலையிலே இருந்தது. விளக்கை வைத்துதான் எல்லா காரியங்களிலும் இரவு வேளைகளை அவர்களை செய்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே ஒரு வீட்டிலே விளக்கு என்பது, ஒளி என்பது இரவு நேரத்தில் மிக முக்கியமான ஒன்றாய் இருக்கிறது. இருளை அகற்றக்கூடிய, மக்களுக்கு பாதையை காண்பிக்கக்கூடிய விளக்கு ஒளி அது பயன்பட வேண்டும். விளக்கை ஏற்றி அது மக்களுக்கு பயன்படாதபடி மறைத்து வைத்திருப்போம் என்று சொன்னால் அந்த விளக்கை ஏற்றாமலே இருந்திருக்கலாம். அந்த விளக்கினுடைய எண்ணெய் காலியாகி கொண்டேதான் இருக்கும். அதனால் வேறு எந்த பயனும் இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் எரியும் விளக்காக, விளக்கு தண்டின் மீது இருக்கக்கூடிய விளக்காக இருக்க வேண்டும். அதாவது நாம் ஒளியாக இருக்க வேண்டும். அந்த ஒளி பயனுள்ள விதத்திலே ஒளி கொடுக்க வேண்டும்.
கடவுள் இன்று நமக்கு திறமையை கொடுத்திருக்கிறார், நல்ல குடும்பத்தை கொடுத்திருக்கிறார், நல்ல வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார், நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார், நல்ல வசதிகளை கொடுத்திருக்கிறார். எதற்காக? எல்லோரும் அதிலிருந்து பயன்பெற்று கொள்ள வேண்டும். எப்படி ஒரு மரத்தின் கிளையில் பலவிதமான பறவைகள், உயிரினங்கள் வாழ்கிறதோ, வந்து தங்குகிறதோ, பயன்பெறுகிறதோ, அதே போல நாம் ஒவ்வொருவருமே மற்றவருக்கு நன்மை செய்ய பயனுள்ள நபர்களாய் இருக்க அழைக்கப்படுகிறோம். அதற்காக தான் ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் உண்டாக்கி இருக்கிறார். ஆனால் இன்று நாம் பலன் கொடுக்கிறோமா? பயனுள்ளவர்களாய் இருக்கிறோமா? இன்று பல நேரங்களிலே நாம் மறைத்து வைக்கப்பட்ட விளக்கை போல, ஒளியை போல தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சுயநலத்தினால், பேராசையினால் நாம் மற்றவர்களை கண்டுகொள்ளாமல் இருக்கிறோம். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுதும் அதை செய்யாமல் இருக்கிறோம். குறிப்பாக இந்த எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய சொந்த பிள்ளைகளால் கைவிடப்பட்டு இருக்கிறார்கள். நோய்கள் வந்துவிட்டால், விபத்தினால் முடங்கி போய்விட்டால், ஒரு உழைப்பு ஒரு வருமானம் இல்லாமல் வயதாகி இருக்கக்கூடிய நிலையிலே சொந்த பெற்றோர்களை, குடும்பத்தில் உள்ளவர்களை கூட சக உறவுகள் கவனித்துக் கொள்வது கிடையாது. இவர்களெல்லாம் மறைத்து வைக்கப்பட்ட விளக்கிற்கு ஒப்பானவர்கள். விளக்கு என்பது எதற்காக? நாம் உயிரோடு இருப்பது எதற்காக? நம்மை ஆண்டவர் இப்படி ஆசீர்வதித்திருப்பது எதற்காக? பலன் கொடுக்க, வழிகாட்டியாய் இருக்க, நம்மை கரைத்து கொண்டு நாம் ஒளி கொடுக்க தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, வயதான உங்கள் பெற்றோரை நீங்கள் கவனித்துக் கொள்கிறீர்களா? நோயுற்றிருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளை நீங்கள் கவனித்துக் கொள்கிறீர்களா? ஏழ்மையில் இருக்கக்கூடிய, வறுமையில் இருக்கக்கூடிய உங்கள் உறவுகளை நீங்கள் கண்டுகொள்கிறீர்களா? நீங்கள் கண்டுகொள்ளவில்லை என்று சொன்னால் உங்களுடைய விளக்கு பயனற்ற விளக்கு, மறைத்து மரக்காலுக்குள்ளாக மறைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விளக்கு. உங்களுடைய வாழ்க்கை அப்படிதான் இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, பயனுள்ள விளக்காக ஒளியாக இருங்கள். ஆண்டவர் அதற்காக தான் நம் ஒவ்வொருவரையுமே உண்டாக்கி இருக்கிறார். நாம் ஒளி கொடுக்க வேண்டும். நம்மையே கரைத்து கொண்டு இந்த சமூகத்திற்காக, திருச்சபைக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக, குழுவுக்காக நம்மை அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம். அதே போல மற்றவர்களுக்கு வாய்ப்புகளை நாம் உருவாக்கி கொடுத்து அவர்கள் வளருவதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும். ஒளியை அணைப்பதற்கல்ல, ஒளியை அழிப்பதற்கல்ல, ஏற்றுவதற்காகவே நாம் வந்திருக்கிறோம்.
சக மனிதர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்கள் வாழ்வு பெறுவதற்காக நம்மால் இயன்றதை நாம் செய்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நானே உலகின் ஒளி என்று சொன்ன ஆண்டவர் இயேசுவினுடைய ஒளியை திருமுழுக்கின் வழியாக நாம் பெற்றிருக்கிறோம். கிறிஸ்துவுடைய அந்த ஒளியை பெற்றிருக்கிறோம். நாம் வழிகாட்டியாக ஒளி கொடுப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. விளக்கை ஏற்றி விளக்கு தண்டின் மீது வைக்க சொன்ன எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ நாங்கள் பயனுள்ளவர்களாக இருக்க, மற்றவர்களுக்கு உதவி செய்ய எங்களுக்கு நல்ல மனதை தாரும். எங்களுடைய சுயநலம், பேராசை இவற்றிலிருந்து எங்களுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் வயதான பெற்றோர், நோயாளர் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களுக்கு ஆறுதலாய் இருந்தாலும் இவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனதை நீர் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளினால் போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒளியேற்ற வாரும் ஆண்டவரே இயேசுவே. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை ஆசீர்வதியும். தேர்வு எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், தேர்வுக்காய் தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, எங்களுடைய பயணங்களில் நீரே மேலான பாதுகாப்பை கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் அமைதியும் மகிழ்ச்சியும் தங்கி இருக்கட்டும். குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து உடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. எந்த விபத்தும் நேராதபடியாய் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் எங்களை வழிநடத்துவீராக. இதோ நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடட்டும். எல்லா மனிதர்களும் நலமாக வாழ நீரே ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இந்த ஜெப வேளையில் இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய உள்ளத்தின் விருப்பங்களையும் நிறைவேற்றி தாரும். அமைதியை தாரும், மகிழ்ச்சியை தாரும். இறந்து போன எங்கள் சகோதர சகோதரிகளுடைய ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்து நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.